அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாதாக. Shamaail Thirmizi பாடத்தின் பதிமூன்றாவது தொடரிலே என்று இருக்கிறோம். இன்றைய பாடம் பாபு மா ஜாஅ ஃபீ நஅலி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலணி செருப்பு எவ்வாறு இருந்தது, அதனுடைய பட்டிகள் எவ்வாறு இருந்தது என்பதை பற்றி இந்த பாடத்துக்கு கீழால் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பல ரிவாயத்துகளை கொண்டு வருகிறார்கள். இந்த பாடத்துக்கு கீழால பதினோரு ரிவாயத்துகள் வருகின்றன. முதலாவது ரிவாயத் ஹஜ்ரத் கதாதத் இப்னு திஆமா அஸ்-சதூசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நான் என்னுடைய உஸ்தாத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கைஃப கான நஅலு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலணி செருப்பு எவ்வாறு இருந்தது என்று கேட்டேன். அதற்கு லஹுமா கிபாலானி, அதற்கு இரண்டு வார்பட்டிகள் இருந்தது என்பதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்றாங்க. நாங்கள் செருப்பணிவது போல எப்படி நம்முடைய செருப்புக்கு மேலால் இரண்டு பட்டிகள் இருக்குமோ இதே போல தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவித்த அந்த காலணிக்கும் இரண்டு வார்பட்டிகள் இருந்தன என்பதாக ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவித்த அந்த காலணி இன்றும் டர்க்கியுடைய டொப்கப்பு மியூசியத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அருமையானவர்களே, அடுத்த ரிவாயத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கானலி நாலி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிபாலான், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த காலணிக்கு இரண்டு வார்பட்டிகள் இருந்தன. அதுவும் மஸ்னியுன் ஷிராக்குஹுமா, அந்த ஒவ்வொரு பட்டியிலும் இரண்டு வார்பட்டிகள் இருந்தன என்பதாக கூறுகிறார்கள். இரண்டு பட்டிகள் இருக்கும், அந்த ஒவ்வொரு பட்டியிலும் இரண்டு இரண்டு பட்டிகள் இருந்தன என்பதாக இந்த ரிவாயத்திலே வருகிறது. அருமையானவர்களே, அடுத்த ரிவாயத் ஹஜ்ரத் ஈசா பின் துஹ்மான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஹஜ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தைத்த இரண்டு செருப்புகளை எங்களிடத்திலே காட்டினார்கள், அதற்கு இரண்டு வார்பட்டிகள் இருந்தன. இந்த விடயத்தை ஹஜ்ரத் சாபித் அல் புனானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மாணவர் பின்னால சொல்கிறார்கள் என்னவென்று சொன்னால், அன்னஹுமா கானதா நஅலையின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காட்டிய இந்த காலணிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலணிகள் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மாணவர் சாபித் அல் புனானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எங்களுக்கு சொன்னார்கள் என்பதாக கூறுகிறார்கள். ஆகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிந்த அந்த காலணிக்கு வார்பட்டிகள் இருந்தன, அதுவும் தைத்த செருப்புகளை காலணிகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிந்திருக்கிறார்கள். அடுத்த ரிவாயத் உபைத் இப்னு ஜுரைஜ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, ரஐதுக தல்பசு நிஆல சிப்தியா, உரோமங்கள் முடிகள் இல்லாத காலணிகளை நீங்கள் அணிவதை நான் பார்க்கிறேனே, என்ன காரணம் என்று கேட்டோன ஹஜ்ரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரோமம் இல்லாத காலணிகளை அணிவதை பார்த்திருக்கிறேன். வயதவல்லா ஃபீஹா, இந்த காலணிகளை அணிந்து கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வுதுவும் செய்திருக்கிறார்கள். ஃபஅன உஹிப்பு அன் நல்பசஹா. எனவே நபி அவர்கள் அணிந்ததின் காரணமாக இந்த வகை காலணிகளை அணிவதற்கு நான் விருப்பப்படுகிறேன், எனவே தான் இப்படியாப்பட்ட காலணிகளை நான் அணிந்திருக்கிறேன் என்று கூறினார்கள். அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எடுத்துக்கொண்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு சுன்னாக்களையும் வழிமுறையும் தேடி தேடி பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்னு மாஜாவுடைய ரிவாயத் வருது, நபி அவர்களுடைய ஒரு வழமை இருந்தது, ஒவ்வொரு சனிக்கிழமையும் குபா மஸ்ஜிதுக்கு நடந்தே நபி அவர்கள் செல்வார்கள். கான இப்னு உமர் யஃப்அலு, ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களும் இதே பழக்கத்தை கொண்டவர்களாக இந்த விடயத்தை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏராளமான விடயங்களை ஹஜ்ரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் நபி அவர்களை பின்பற்றி நபி அவர்களின் மீது இருந்த அன்பின் காரணமாக இவ்வாறு செய்வார்கள் என்று வருகிறது. அடுத்த ரிவாயத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வருகிறது. அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலணிக்கு இரண்டு வார்பட்டிகள் இருந்தன. அடுத்த ரிவாயத் அம்ர் இப்னு ஹுரைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ரஐது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி ஃபீ நஅலைனி மக்ஸூஃபத்தைன். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டு போடப்பட்ட இரண்டு செருப்புகளை அணிந்த வண்ணம் தொழக்கூடியவர்களாக நான் கண்ணால பார்த்திருக்கிறேன் என்று கூறுகிறார்கள். ஒட்டு போடப்பட்ட இரண்டு காலணிகள் என்பதற்கு சில மார்க்க அறிஞர்களுடைய கருத்து, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மோசாவைத்தான், அதாவது ஒட்டு போடப்பட்ட மோசாவைத்தான் அணிந்து தொழுதிருக்கிறார்கள் என்பதாகவும் கூறுகிறார்கள். அடுத்த ரிவாயத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யம்ஷியன்ன அஹதுக்கும் ஃபீ நஅலின் வாஹிதத்தின், ஒரு செருப்பை மட்டும் அணிந்த வண்ணம் உங்களில் ஒருவர் நடக்க வேண்டாம். அப்படி அணிவதாக இருந்தால் இரண்டு செருப்புக்களை அணிந்து கொள்ளுங்கள், அப்படி இல்லாவிட்டால் அனைத்தையும் கலட்டிவிட்டு வெறும் காலுடன் செல்லுங்கள், ஒரு செருப்பை மட்டும் அணிய வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செருப்பை மட்டும் அணிய வேண்டாம் என்று சொன்னார்கள் என்றால், தஹாவியிலே ஒரு ரிவாயத் பதியப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ஷைத்தான யம்ஷி ஃபின் நஅலில் வாஹிதா, ஷைத்தான் ஒரு செருப்பை அணிந்த வண்ணம் தான் நடக்கிறான் என்று கூறினார்கள். எனவே தான் நபி அவர்கள் ஒரு செருப்பை போட்டுக்கொண்டு நடக்க வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இது ஷைத்தானுடைய பண்பு அருமையானவர்களே. இதே போல ஃபத்ஹுல் பாரி, புகாரியுடைய விரிவுரை ஃபத்ஹுல் பாரியில் வருது, அல்லாமா ஹத்தாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செருப்பை மட்டும் அணிந்து நடக்க வேண்டாம் என்று சொன்னதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், ஒரு செருப்பை அணிந்து மத்த காலிலே செருப்பை அணியாமல் செல்லும் பொழுது செருப்பு அணியாத காலிலே முட்கள் கற்கள் குத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே இதன் மூலம் இவன் வலியை உணர்வான். இதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னார்கள். இதே போலத்தான் ஒரு காலிலே செருப்பை அணிந்து மறுகாலிலே செருப்பை அணியாமல் செல்வது ஒழுக்கத்திற்கு மாற்றமான விடயம் என்பதாகவும் சில மார்க்க அறிஞர்கள் கூறுகிறார்கள். இதே போல இன்னொரு கருத்து சொல்லப்படுகிறது, ஒரு காலிலே செருப்பை அணிந்து மற்ற காலிலே செருப்பை அணியாமல் செல்லும் பொழுது இவர் சமமாக இல்லாமல் ஏற்றத்தாழ்வுடன் நடந்து செல்கிறார். எனவே இவருடைய உடல் உறுப்புகள் எல்லாம் சமமாக இல்லாமல் சில சந்தர்ப்பங்களிலே ஏற்றத்தாழ்வு ஏற்படும். எனவே தான் இப்படியாப்பட்ட விடயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார்கள் என்பதாகவும் கூறுகிறார்கள். அல்லாமா இப்னுல் அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இந்த அடிப்படையில் நடப்பது இன்னஹா மிஷ்யத்து ஷைத்தான், இது ஷைத்தானுடைய நடை என்பதாக கூறுகிறார்கள். ஒரு காலில் செருப்பை அணிந்து மற்ற காலிலே செருப்பு அணியாமல் செல்வது அருமையானவர்களே. ஆகவே சின்னஞ்சிறிய விடயமாக இருந்தாலும் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அந்த ஒவ்வொரு விடயத்தில் ஆழமான கருத்துக்கள் மறைந்திருக்கின்றன அருமையானவர்களே. அடுத்த ரிவாயத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடது கையால் சாப்பிடுவதையும் ஒரு காலிலே செருப்பணிந்து நடப்பதையும் தடை செய்திருக்கிறார்கள், தடுத்திருக்கிறார்கள். இதே போல ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் வருது. நபி அவங்க சொன்னாங்க, இதன் தஅல அஹதுக்கும், உங்களில் ஒருவர் செருப்பை அணிந்தால் ஃபல் யப்த பில் யமீன், வலதை கொண்டு அவர் ஆரம்பிக்கட்டும், வலது காலால் முதலாவதாக செருப்பை அணியட்டும். வைதா நஸஅ ஃபல் யப்த பிஷ்ஷிமால், செருப்பை கலட்டும் பொழுது இடது காலை கொண்டு ஆரம்பிக்கட்டும், இடது காலில் இருக்கக்கூடிய செருப்பை முதலாவதாக கலட்டட்டும் என்று சொல்லிவிட்டு நபி அவங்க சொன்னாங்க, ஃபல் தகுனில் யும்னா அவ்வலஹுமா துன்அலு வ ஆகிரஹுமா துன்ஸஉ, செருப்பு அணியும் பொழுது வலது கால் முதலாவதாகவும் கலட்டும் பொழுது இரண்டாவதாகவும் அமையட்டும் என்று சொன்னார்கள். நாங்கள் செருப்பை அணியும் பொழுது வலது காலை முற்படுத்தி தான் அணிவோம். இதே போல செருப்பை கலட்டும் பொழுது இடது காலுடைய செருப்பை தான் முதலில் கலட்டுவோம், அதற்கு பிறகு தான் வலது காலுடைய செருப்பை கலட்டுவோம். இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையின் மூலமாக சொன்னார்கள். இதுவும் ஒரு ஒழுக்கம் அருமையானவர்களே. அடுத்த ரிவாயத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுஹிப்பு தயம்முன மஸ்ததாஅ ஃபி தரஜ்ஜுலிஹி வ தனஉலிஹி வ தஹூரிஹி, நபியர்கள் வுது செய்யும் பொழுதும் செருப்பணியும் பொழுதும் தலைவாரும் பொழுதும் முடியுமான அளவு வலதை விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள், வலதை கொண்டு தான் ஆரம்பிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரிவாயத் செய்றாங்க. அடுத்த ரிவாயத் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த காலணிக்கு இரண்டு வார்பட்டிகள் இருந்தன. இதே போல அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களும் இந்த அமைப்பில் தான் பாதணி அணிந்தார்கள். ஆனால் ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வார்பட்டி உள்ள செருப்பை அணிந்தார்கள். இந்த ஒரு வார்பட்டி உள்ள செருப்பை முதன் முதலாவதாக அணிந்ததும் ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பதாக சொல்கிறார்கள். ஆகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி செருப்பு அணிந்தார்கள் என்ற விடயமும் தெளிவாக ஷமாஇல்லை பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இந்த அளவுக்கு வேறு யாருடைய விடயமும் பாதுகாக்கப்படவில்லை அருமையானவர்களே. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு விடயத்தையும் பின்பற்றி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.